லோ பட்ஜெட்டு டு மூணு லட்ச ரூபா இன்னைக்கு கையில கொடுத்தீங்க அப்படின்னாக்கா இந்த வீடை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி தரக்கு தயாராக இருக்கிற ஒரு பில்டரை இன்னைக்கு பார்க்க வந்தோம். அந்த பில்டர் இப்போ நமக்காக மூணு லட்ச ரூபா பட்ஜெட்ல மூணு லட்ச ரூபா கையில காசு கொடுத்தேன்னா அவர் வந்து இந்த கம்ப்ளீட்டா three bedroom hall and kitchen இருக்கிற இந்த போர்ஷனை வந்து நமக்காக தர்றதுக்கு தயாரா இருக்காரு. இந்த வீடை பாக்குறப்ப எனக்கு வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து ஓப்பன் கிச்சன் கொடுத்து வித்தியாசமான ஒரு டைலிங் கொடுத்துருக்காரு. நார்மலா நம்ம சாண்டி கலர்ல பார்ப்போம், இது ash colour with black colour காம்பினேஷன்ல தந்திருக்காரு. ப்ளூ கலர்ல ஸ்டேருக்கான டைல்ஸும் தந்திருக்காரு. எஸ்எஸ்ல வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆஸ் பர் வாஸ்து வீட்டை டிசைன் பண்ணியிருக்காரு. என்ட்ரன்ஸ்லயே அதுல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து உள்ள கொடுத்துருக்காரு. உள்ள ஹால்ல ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காரு. அதுவும் வாஸ்து படி கீழே இறங்குன மாதிரி நீட்டா கொடுத்துருக்காருங்க. ஸோ இப்போ இந்த கிச்சனை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். கிச்சன்ல பூஜா ஷெல்ஃபும் உள்ள அலைன் பண்ணி மேலே கவுண்டர் பார்ட்டுக்கும் சரி, அதுக்கு மேலே இருக்கிற சைட் ஷெல்ஃப்ஸ்க்கும் சரி, மேலே இருக்கிற லாஃப்ட்டுக்கும் சரி, எந்த பஞ்சமும் வைக்காம நீட்டாக பண்ணியிருக்காரு. அவரோட நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், நீங்க கூப்பிட்டு பேசலாம். இதுல ஆர்ஓ ஃபெசிலிட்டி வைக்கல, ஆனா அதுக்கு பதிலாக ஆர்ஓவே வச்சு கொடுத்துட்டாரு. டைரக்டா ஆர்ஓ கனெக்ட் பண்ணி ஸ்ட்ரைட்டாவே இருக்கு. பூஜா ஷெல்ஃபோட சேர்த்து நீட்டா இந்த கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. உள்ள வந்துட்டோம் அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு காமன் டாய்லெட் இருக்கிற மாதிரியான ஒரு பிரைவேட் பெட்ரூம், ஒரு ஒரு பெட்ரூம், ஒரு கெஸ்ட் பெட்ரூம் ஒன்று சென்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பெட்ரூம்ல வெளிச்சத்துக்கு எந்த குறைவும் வைக்காம நீட்டாக ரெண்டு சைடுமே விண்டோ கொடுத்து அந்த வீட்டை வந்து டிசைன் பண்ணியிருக்காரு. வீடு கிரவுண்ட் ஃப்ளோர்ல இப்போ நீங்க பாக்குற மாதிரி பல பலன் இருக்கு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட பெட்ரூம் நம்பர் ஒன்ல இருக்கும். இந்த பெட்ரூம்ல உள்ள அட்டாச்டாவே பாத்ரூம் தந்திருக்காரு. அதுல உள்ள பாருங்க, இந்த மாதிரி அழகா டிசைன்டு டோர்ஸ் கொடுத்துருக்காரு. உள்ள பாத்ரூம்ஸ்ல எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்கா, டேடோயிங் நார்மலா செவன் ஃபீட்டுக்கு வைப்பாங்க. இவர் கம்ப்ளீட்டா சீலிங் வரைக்குமே கம்ப்ளீட்டாவே த்ரீ டில டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. ரெண்டுலையுமே வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காரு. கீழே ஒரு இந்தியன் டாய்லெட் கொடுத்து மூணு டாய்லெட் ஃபெசிலிட்டியோட கொடுத்துருக்காரு. இதுல இருந்து நேரா மேலே போயிட்டோம் அப்படின்னாக்கா மொத்தம் மூணு பெட்ரூம் ஹால் அண்ட் கிச்சன் கொடுத்துட்டு இதுல இருந்து மொட்டை மாடிக்கு போயிட்டோம் அப்படின்னா அந்த ஏரியாவோட சரௌண்டிங் கம்ப்ளீட்டா பார்க்க முடியுது. வெறும் மூணு லட்ச ரூபா கையில கொடுத்தா போதும். டோட்டல் பில்டிங்கோட பட்ஜெட் அப்படின்னு பாக்குறப்ப ஐம்பத்தி எட்டு லட்ச ரூபாய்க்கு இந்த வீட்டை வந்து டிசைன் பண்ணியிருக்காரு. இந்த வீட்டில் மேலே கூல் ரூஃப் டைலுமே ஒரு டிசைன்டு கூல் ரூஃப் டைலாக போட்டு இந்த வீட்டை நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காரு. இது வந்து இன்னொரு பெட்ரூம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பெட்ரூம்லையுமே கம்ப்ளீட்டாக பார்த்தோம்னாக்கா இந்த மாதிரி டிசைன்டாக வந்து ஒரு பாத்ரூமை செட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாத்ரூமோட என்ட்ரன்ஸ் டோர் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு டெடி பேரலான ஒரு டோரோட இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட்டோட ஃபெசிலிட்டேட் பண்ணி தந்திருக்காருங்க. ஸோ இந்த இன்னைக்கு தேதியில இந்த ஏரியாலெலாம் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப இது ஒரு நல்ல ப்ரைஸ்ன்னு தான் சொல்லுவேன். இது ஒரு மெயின் பால்கனிங்க. இங்கேருந்து நம்மளோட வெளியில பார்க்க முடியுது. இதுதான் அந்த ஏரியாவோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்பேஸாக இருக்கு. கிளாம்பாக்கம் அண்ட் வண்டலூர் பத்தி நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அந்த ஏரியாவோட டெவலப்மெண்ட்ஸ் பத்தியும் நல்லா தெரியும். இது எல்லாத்துக்குமே கிட்ட இருக்கிறது தான் இப்போ இந்த லொகேஷனா இருக்கு. எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி ஆகட்டும், மண்ணிவாக்கம் ஆகட்டும், அல்லது Padappai ஆகட்டும், இந்த மாதிரி எந்த லொகேஷனுக்கு எடுத்துட்டீங்கன்னாலும் ரூபி, காசா கிராண்ட், இந்த மாதிரி பில்டர்ஸ் இருக்கிற ஏரியா தான் இது.